இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா அக்காரவடிசல் அன்னபூரணி மூவியில் வர ஸ்ரீரங்கத்தோட பிரசாதத்தை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, கால் கிலோ பச்சரிசியும் அதுக்கு கம்மியாக அதோட அதோட ஒரு சைஸ் கம்மியாக வந்து பாசி பருப்பையும் வந்து ஆட் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் தண்ணியில் வந்து நல்லா ஊற வைக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறீங்க பட் சப்ஸ்கிரைபோ இல்லை லைக்ஸோ வந்து வரமாட்டேங்குது. ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் பண்ணி எஃபெக்ட் போட்டு தான் அதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். தேவையான அளவுக்கு நெய் ஊற்றி முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஓரளவு வந்து கலர் மாறிட்டுருக்கு. ஸோ இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இல்லை நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசி பயிரையும் பச்சரிசியையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். தண்ணியே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக இதை வேக வைக்கணும். மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து பால்லே நல்லா வேக வைக்கலாம். சர்க்கரை பாகு வந்து பண்ணிகிட்ருக்கோம். சர்க்கரை தண்ணி, நாட்டு சர்க்கரை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் நல்லதும் கூட. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். பட் இதுக்கு வந்து மோஸ்ட்லி நாட்டு சர்க்கரை தான் நல்லாயிருக்கும். இந்த அக்கார வடிசல் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. பாருங்கள், பால் வந்து எவ்வளோ திக்குன்னு கொடுத்துட்டே இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்கார வடிசல் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நெய் தழும்ப தழும்ப ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். இது இது வந்து ஸ்ரீரங்கநாதர் பெருமாளுக்கு வந்து படைக்கிறதுக்காக செய்வாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காணும் பொங்கல் ஸ்பெஷலாக இது வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க பால்லே செஞ்சது. ஒரு துளி கூட தண்ணி சேர்க்காம நெய்யும் பால் மட்டும் சேர்த்துமே செஞ்சது. ஸோ எங்கள் வீட்டில் ரொம்பவே சூப்பராக ஒரு அக்கார வடிசல் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள் செஞ்சு பார்த்துட்டு. ஸோ எந்த அளவுக்கு நெய் இதில் வந்து சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ என்றைக்காவது ஒரு நாள் நம்ம நெய் வந்து சேர்க்கறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ எப்படி இருந்ததுன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து அட் லாஸ்ட் ஃபைனல் டச்சாக பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் தட்டி போட போகிறேன். இது இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் வந்து ஒரு கன்சிஸ்டன்சி வரணும் இது. ஸோ இதை வந்து நம்ம சுவாமிக்கு வந்து இன்றைக்கி வச்சு படைச்சிடலாம், நைவேத்தியம் படைச்சிடலாம். எல்லாரும் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு பெருமாளை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஆனால் அக்கார வடிசல் ரெசிபி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். நல்ல குழவா, நல்ல கிறிஸ்பியாக வந்து நல்ல குழவா ஆயிடுச்சு. இதில் நிறைய நெய் விட்டு நிறைய பால் விட்டு இது கிண்ட கிண்ட இன்னும் அதோட வாசனையும் அதோட இனிப்பு சுவையும் ரொம்ப தூக்கலாக இருக்குங்க. இது உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.